Athithi bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் தேய்பிறை சஷ்டி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நமக்கு விருப்பமான இந்த முருகப்பெருமானை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள்கிட்ட இருக்கிற பண பிரச்சனை தீர்ந்து பண வரவு அதிகரிக்க தான் இந்த ஒரு எளிமையான வழிபாடுனே சொல்லலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. முருகருக்கு உகந்த வழிபாட்டு தினங்களில் சஷ்டி மிகவும் முக்கியம். இது அமாவாசை பௌர்ணமியை தொடர்ந்து வரும் ஆறாவது நாளில் இந்த சஷ்டி திதியானது வரும். சஷ்டி என்பது ஆறு என்ற பொருளை குறிக்கிறது. ஆறுமுகனை இந்த நாளில் நாம் வணங்கும் போது நம்முடைய அனைத்து இன்னல்களையும் தீர்ப்பார் என்பது நம்பிக்கை. அப்படியான இந்த சஷ்டி திதி இன்று உங்களுடைய பணப்பிரச்சனை தீர எப்படி வழிபாடு செய்வதை நாம் பார்க்கலாம். முருகனை வழிபட பல வழிபாட்டு நாட்கள் இருந்தாலும் கூட இந்த சஷ்டி திதியில் வணங்குவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள்னே சொல்லலாம். ஐப்பசியில் வரக்கூடிய சஷ்டியானது கந்த சஷ்டின்னு சொல்வோம். கந்த சஷ்டியின் போது ஆறு நாட்கள் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்வோம். இப்போது நாம் மாதந்தோறும் வரக்கூடிய ச சஷ்டி வரும் அந்த நாட்களில் வந்து முருகரை எளிமையாக நம்ம வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது நம்மகிட்ட இருக்கிற ஏழ்மை நிலை மாறி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை முருகர் கொடுப்பார். அப்படி எந்த மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது சஷ்டி திதி இருக்கணும். அது தேய்பிறை சஷ்டியானாலும் சரி, வளர்பிறை சஷ்டியானாலும் சரி, சஷ்டி திதி அன்னைக்கு இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் முருகர் படம் முன்பாக எல்லார் வீட்லேயுமே முருகர் படம் இருக்கும். முருகரோட படத்தை சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிடுங்க. சாமி கும்பிட்றதுக்கு முதல்ல தீபம் ஏற்றி வைக்கணும். அந்த தீபம் ஆறு என்ற எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். இந்த சஷ்டி திதியில் வெற்றிலை தீபம் ஆறு என்ற எண்ணிக்கையில் ச வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி வெற்றிலை தீபம் ஏற்றுவதாக இருந்தால் முருகருக்கு உகந்த சர்க்கோணம் கோலம், ஸ்டார் கோலம், அதை நீங்கள் போட்டுக்கோங்க மா கோலத்தினால. அதுக்கு மேலே தட்டு வச்சு வெற்றிலை வச்சு அதுக்கப்புறம் அந்த வெற்றிலை மேலே ஆறு என்ற எண்ணிக்கையில் அகல் விளக்கை நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் முருகனுக்கு உகந்த விருப்பமான மலர் செவ்வரளி மல மா மலரை மாலையாக கட்டுங்க.
மற்ற நாட்களில் நீங்கள் பூக்கள் வைக்கிறத விட இந்த சஷ்டி திதியன்று முருகப்பெருமானுக்கு விருப்பமான இந்த செவ்வரளி மலர மாலையாக நீங்கள் அவருக்கு சூட்டுங்க. நெய்வேத்தியமாக தினை மாவு கலந்து வைங்க, ரொம்ப விருப்பமானது அவருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களால் முடிந்த வேறு ஏதாவது எளிமையான நெய்வேத்தியத்தை கூட கலந்து வைங்க. அடுத்து இந்த பூஜைக்கு முக்கியமான ஒரு பொருள் சுக்கு தாங்க. இந்த சுக்கு நல்லா சு சுக்கா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதாவது பூச்சி எதுவும் இல்லாத மாதிரி அதை வந்து ஒரு மஞ்சள் நிற கயிறில் கெட்டணும். இதுக்கு தாலி கயிறு பயன்படுத்தக்கூடாது. முருகர் படத்துக்கு முன்பாக இந்த சுக்கை அந்த மஞ்சள் நிற கயிறால் காப்பு கட்டுவோம் பாருங்க, அந்த மாதிரி காப்பு கட்டிக்கிறணும். தீபம் ஏற்றி வச்சுட்டு மஞ்சள் கயிறை காப்பு மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. உங்கள் கையில் வச்சுட்டு கண்ணை மூடி முருகரை நினச்சி மனதார பிரார்த்தனை செய்யுங்க. என்கிட்ட இருக்கிற பண பிரச்சனை தீர வேண்டும் முருகா, ஓம் சரவண பபா அப்படின்ட்டு நூற்றி எட்டு முறை இந்த நாமத்தை நீங்கள் சொல்லுங்க. அதுக்கப்புறம் முருகருக்கு கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செஞ்சிருங்க. பூஜையை நிறைவு செய்த பிறகு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே பகிர்ந்து உண்ணுங்க. கற்பூர ஆராத்தி காமிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த சுக்கு இருக்குல்ல, அந்த சுக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது முருகர் படத்துக்கு கால பாதத்தில் வச்சிருங்க. அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த சுக்கை நீங்கள் எடுத்து என்ன பண்ணுனா பணம் வைக்கும் இடத்துல வையுங்க. வியாபாரம் செய்கிறவ இருந்தால் தொழில் செழிக்கணும், தொழில் லாபம் பெறணும்னு அந்த இடத்துல வைங்க. இதை வந்து நம்ம கா கையில் காப்பு மாதிரியும் கட்டிக்கலாம். மிகச்சிறந்த நன்மையை உண்டாக்கும். ஆனால் நம்ம எல்லா நேரத்துலையும் காப்பு மாதிரி நம்ம கெட்டிக்க முடியாதுல்ல. அதனால நல்ல பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் வைக்கிற இட பீரோ பீரோவில் நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு சஷ்டி திரியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேய்பிறை சஷ்டி, வ வளர்பிறை சஷ்டி எதுனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுக்கை ஒவ்வொரு சஷ்டிலையும் மாற்றி மாற்றி நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருத்துவம் இல்லை, சுப்பிரமணியக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று பழமொழியை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அத்தகைய சக்தி வாய்ந்த சுக்கை கொண்டு சுப்பிரமணியரை கொண்டும் செய்யப்படும் இந்த பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பணவரவை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கையை ஏழ்மை நிலையிலிருந்து உயர்த்தி காட்டும். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ப பதிவை நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது முக்கியமாக இதில் வந்து சுக்கு மெயினான பொருள், அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நீங்கள் அவர் பாதத்தில் ஒரு மணி நேரம் வச்சு எடுக்கும்போது அவருக்கு இருக்க சக்தி பூரா சுக்குக்கு மாறிடும். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள்.